சென்னையிலிருந்து வந்த விமானம் பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. பயங்கரவாத சந்தேகம், விமான நிலையத்தில் பரபரப்பு. முழுமையான விவரங்களை அறிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள். இன்று சென்னையிலிருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு விசாரணைக்குள் சிக்கியது. India வெளியிட்ட ஒரு எச்சரிக்கையின் அடிப்படையில் பயங்கரவாதத்துடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் விமானத்தில் இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டதால் இலங்கை பாதுகாப்பு படைகள் இந்த விசேட நடவடிக்கையை மேற்கொண்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி தொடர்பிலான முழுமையான விவரங்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். முழுமையான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னதாக எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு வாருங்க. முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். வணக்கம் நண்பர்களே. இந்த சம்பவம் மே மாதம் மூன்றாம் திகதி காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணியளவில் இடம்பெற்றிருக்கின்றது. சென்னையிலிருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் நூற்றி இருபத்தி ரெண்டு கொழும்பில் தரையிறங்கிய நேரத்தில் இந்தியாவிலிருந்து இலங்கை பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு ஒரு அதிவிசேட எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எச்சரிக்கையை கேட்டதும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மற்றும் கட்டுநாயக்க விமான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களிடையே பதற்றம் தொற்றிக் கொண்டது. அந்த எச்சரிக்கை என்ன என்று சொன்னால், அண்மையில இந்தியாவின் Kashmir இல் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல்களோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் இந்த விமானத்தில் வருகிறார்கள். இந்த செய்தி தான் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை அடுத்து தான் இலங்கையில் அதுவும் பாதுகாப்பு தரப்பினரிடையே ஒரு பதற்றம் தொற்றிக்கொண்டது. இந்தியாவில் அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் Kashmir இல் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல்களோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் இந்த விமானத்தில் வருகிறார்கள் என்ற ஒரு செய்தி இந்திய தரப்பால் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பினருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து உஷாரடைந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறித்த விமானம் தரையிறங்கியதும் அதை முழுமையான பரிசோதனைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். இந்த விமானம் தரையிறங்கினுடனே இந்தியாவிலிருந்து கிடைத்த தகவலுக்கு அமைய, எச்சரிக்கை தகவலுக்கு அமைய குறித்த விமானம் முற்று முழுதான ஒரு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த விமானம் அடுத்த பயணத்தை மேற்கொள்ள இருந்தது. அந்த விமானமும் விமானத்தில் வந்த பயணிகளும் முழுமையான பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதனால் பாரிய ஒரு நேர தாமதம், கால தாமதம் ஒன்றும் அங்கே ஏற்பட்டிருக்குது. இந்த கால தாமதத்திற்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மன வருத்தத்தை தெரிவித்ததோட இந்த பயணிகளுடைய பாதுகாப்பு தான் தங்களுக்கு முக்கியம் என்ற ஒரு செய்தியையும் அங்கே தெரிவிச்சிருக்கணும். அதேவேளை இந்த விமானத்தில் வந்த பயணிகள் அனைவருமே வந்து மிக தீவிரமான ஒரு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த பரிசோதனைகளின் முடிவில் யாருமே கைது செய்யப்படவில்லை, யாருமே சந்தேக நபர்களாக இனங்காணப்படவில்லை. இது தொடர்பில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் வந்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கு. விமானம் தரையிறங்கியவுடன் பாதுகாப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றன. ஆனால் எந்த ஒரு சந்தேக நபரும் இல்லை என்பதால் விமானம் அச்சமின்றி விடுவிக்கப்பட்டதாக அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பாதுகாப்பு நடைமுறைகள் காரணமாக, இந்த பரிசோதனைகள் காரணமாக அடுத்ததாக சிங்கப்பூருக்கு புறப்பட இருந்த யூஎல் முன்னூற்றி எட்டு சிங்கப்பூர் விமானம் வந்து மிகவும் தாமதமாகி இருக்கிறது. அதற்கும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவைகள் வந்து வருத்தத்தை தெரிவிச்சிருக்கணும். இதை போன்ற சம்பவங்கள் India இலங்கை பாதுகாப்பு ஒத்துழைப்பு எவ்வளவு தீவிரமாக இருக்கிறது என்றதை நினைவுபடுத்துகிறது. செய்திகளை விரிவாக அறிந்து கொள்வதற்காக எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதாக்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை தட்டி வச்சிருங்கோ. அதே போல் எங்களுடைய செய்திகள் பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் அந்த கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கோ என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.